Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி இருபத்தி ஒன்பதாவது நாள். ஒரு மாசம் எவ்வளவு அழகா ஓடுறது. ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம், அதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. வாழ்க்கைக்கான ரகசியங்கள் எத்தனை விதமாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையை அனுபவிக்கிறத எத்தனை விதமான பரிமாணங்கள்ல ஆண்டாள் காட்டி கொடுக்கிறா. வாழ்க்கை அப்படின்றது கமிட்மெண்ட் இல்லை. வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு கடனேன்னு கிடையாது. வாழ்க்கை அப்படின்றது வாழ வேண்டும். அது அழகான அனுபவங்களை நீங்க தான் சூஸ் பண்ணிக்கணும். உலகத்துல ஆயிரம் இருக்கட்டும், சுத்தியவர்கள் எப்படி வேணா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், மீன்ஸ் உலகம் எப்படி வேணா இருக்கட்டும்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போய் மனசை போட்டு அலட்டிண்டு மனிதர்களுடைய எமோஷன்ல ஏறுவா இறங்குவா, அதுக்கெல்லாம் போய் விலை கொடுத்துண்டு அதெல்லாம் பெருசா ஒரு விஷயமா பேசிட்டு அதை மனசுக்குள்ள வச்சுண்டு அப்படியே பல நாட்கள் நம்ம நம்மளாவே டார்ச்சர் பண்ணிக்கப்படாது. யாராவது நடந்துக்கிறது பிடிக்கலையா, எனக்கு அவ்வளோ பிடிக்கல, அவ்வளோதான், அதை சொல்லிட்டு ஒதுங்கிடுங்கோ. அதை மனசுக்குள்ள வச்சுட்டா அப்படி நடந்துட்டா அப்படி நடந்துட்டா வருஷக்கணக்கெல்லாம் வச்சுக்க முடியாது. ஜாலியாக தோன்றாதான் பேசுங்க, தோணலையா ஒதுங்கி போயிடுங்கோ, அவ்வளோதான். ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூடில் இருப்பா. ஒவ்வொருத்தருடைய மூடுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம மூடெல்லாம் மாற்றிக்க முடியாது. சரியா? நாம எப்பொழுதுமே நம்முடைய ஆனந்தத்தை, ஆனந்தம்னா என்ன சுயநலம்னு அர்த்தம் நினைச்சாரு, இப்ப அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தை உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவா. இப்போ ஏதோ ஒரு வேலைக்காக வீட்டுக்கு ஆளை வர சொல்கிறோம், ஹாஃப் அன் ஹவரில் வரேன்னு சொல்கிறா, வரமாட்டேங்கிறா, லேட் ஆகிறது. சரி, என்ன பண்ண முடியும்? அவாட்ட எப்படி வேலை வாங்கணும்னு பார்க்கணும். இல்லாட்டி அடுத்த வாட்டி அவளை கூப்பிடக்கூடாது. சில சமயத்தில் வீட்டில் சில பேர் இருப்பா, எல்லாம் மாற்றி மாற்றி பேசிட்டு இருப்பா. முதல்ல நான் எங்கேயும் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னுவா கடைக்கு ஏதாவது பொருள் செலக்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் அங்கேயே இருந்து காமிச்சா எனக்கு ஒன்றும் சரியாக வரல, நானே நேரம் வரேன்னு சொல்லுவா. அப்படி வாங்கிட்டு வந்த பிறகு இது சரியில்லை அது சரியில்லைன்பா. அப்ப இப்படிலாம் இருப்பா. அப்போ அவளை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் கற்றுக்க வேண்டியது அவ்வளோதான்.
எப்ப பார்த்தாலும் இதே தான் நீ பண்ணிட்டு இருக்க, நம்ம சண்டை போடக்கூடாது. அம்மா நீயே வந்துட்டு கூட நீயே பார்த்துக்கோ, உனக்கு ஓகேன்னா வாங்கலாம், பிடிக்கல இன்னொரு இடைக்கு போகலாம், அவ்வளோதான். அவர்கள் இப்படி இருக்கிறது எனக்கு இரிட்டேட் ஆகிறது, இரிட்டேட் ஆகக்கூடாது இதுதான் சொல்றேன். இரிட்டேட் ஆகிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? அது ஆகக்கூடாது. இதெல்லாம் தான் ஆண்டாளுடைய திருப்பாவையின் பாடங்களாக நாம் அனுபவிச்சுருக்கோம். அதெல்லாம் முக்கியம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆண்டாள் தயக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் கிருஷ்ணனிடத்துல உரிமையோட ஆசையோட ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட உற்சாகத்தோட ஜோரா கேட்கிறா. ஸ்ரத்தையோட ஆசையோட உற்சாகத்தோட நம்பிக்கையோட உரிமையோட கேட்கிறா. கேளுங்கோ, கேட்பதுதான் வாழ்க்கை. சும்மா அப்படி கேட்டுட்டே இருங்க, உங்க மனசுக்குள்ளேயே கேளுங்க என்ன வேணும்ன்றத. பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு தேவையில்லாததெல்லாம் மனசுக்குள்ள பேசிட்டு இருக்கோம். கணவன் மதிக்க மாட்டேங்கிறான், புள்ள மதிக்க மாட்டேங்கிறா, பொண்டாட்டிக்கு மதிக்க மாட்டேங்கிறா, அப்புறமா ஊர் உலகத்துல மரியாதை இல்லை, மற்ற ஆபீஸில் மரியாதை இருந்தது, வீட்டில் மரியாதை இல்லை, வீட்டில் எல்லாரும் என்ன மரியாதை நடத்துகிறா, ஸ்கூலில் அவ்வளோ பெரிய டாப் கிளாஸ் ஆள், ஆஃபீஸ் எனக்கு ஒரு விலை கிடையாது, ஊரில் எனக்கு மரியாதை. கேட்கும்போது எனக்கே டயர்டாக இருக்கு. இல்லை சொல்லும்போது கேட்கும்போது உங்களுக்கு என்னடா அது நை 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 நை. அப்போ என்ன பேசணும்? கிருஷ்ணா ஜாலியாக உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், கிருஷ்ணா உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கணும், கிருஷ்ணா நீ எனக்கு பிஸ்னஸ் ஐடியா சொல்லிக் கொடு, கிருஷ்ணா என்ன பண்ணலாம் இப்போ டீ சாப்பிடலாமா காஃபி சாப்பிடலாமா, கிருஷ்ணா இந்த ட்ரெஸ் போட்டுக்கட்டுமா இந்த ட்ரெஸ் போட்டுக்கட்டுமா, கிருஷ்ணா நான் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு போகட்டுமா வேண்டாமா, கிருஷ்ணா இந்த விஷயத்தில் நான் மூக்கு நுழைக்கட்டுமா வேண்டாமா. சில நேரம் சும்மா டைம் பாஸ் மூக்கு நுழைக்கணும் பம்புக்காக, அப்புறம் ஜாலியாக விட்டுட்டு போயிடணும், ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கப்படாது. சில விஷயங்கள் சின்சியராக பண்ணணும், சில விஷயங்கள் கண்டுக்காமலே போயிடணும். ஸோ லைஃபை ஹேண்டில் பண்ணுங்க. இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துலேயே ஆண்டாள் திரும்பி கிருஷ்ணா கேளாய் அதான். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய்.
விடியற் காலம்பர நீ இருக்கிற இடத்துக்கு வந்து நாங்கள் உன்னை சேவித்து உன்னுடைய அழகான தாமரை போன்ற திருவடிகளை கொண்டாடக்கூடிய காரணம் என்னன்னு கேளு கிருஷ்ணா. பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. பசுக்களெல்லாம் மேய்ச்சென்று அதுல வாழக்கூடிய இடையர் குலத்துல பிறந்த நீ உன்னுடைய அடிமைகளாக எங்களை அடி இந்த வேலை பண்ணிடி, இங்க வா, எனக்கு கொஞ்சம் சாதம் பிசைஞ்சு தாயே, எனக்கு கொஞ்சம் சாதம் ஊட்டி விடுறியா, எனக்கு இந்த பனங்கிழங்க வேக வச்சு தரியா, எனக்கு வந்து இந்த கரும்பு வேணும், இங்க பாரு என்னோட இந்த குடுமி எங்கேயோ மாட்டின்னு இருக்கு, இதை சரி பண்ணி விடு, இந்த பாரு எனக்கு இந்த செயின் போட முடியல போட்டு விடுறி அப்படின்னு அந்தரங்க கைங்கரியங்களை நீ பெற்றுக்கொள்ளணும். இங்க பாரு என் உடம்பெல்லாம் ஒரே மண்ணில் புழுதில் விளையாட்டு வந்திருக்கேன், நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டு சூடாக வெந்நீர் அப்படியே ரெடி பண்ண, எண்ணெய் தேய்ச்சி விடு எனக்கு அப்படின்னு சொல்லணும். ஏ நான் வெளில போகிறேன், எனக்கு அந்த புல்லாங்குழல் எடுத்தா அப்படின்னு சொல்லணும். இப்படி போகிற வழியில ரொம்ப தாகமாக இருந்தேன், சரி உன் வீட்டுக்கு வந்து தண்ணி குடிச்சு போகலான்னு வந்தேன், தண்ணி கொண்டா அப்படின்னு. அப்படி உரிமையோட நீ ஒரு கைங்கரியம் எங்களை வாங்கிக்கணும். இந்த பக்கம் வந்துட்டு பனை மரத்தை பார்த்து அவன் நினப்பு வந்தது, நுங்கு சாப்பிடலாம்னு தோணித்து சரியா அப்படின்னு கேட்கணும். அடி என்ன இது வாழைப்பழம் பழுக்கவே இல்லை, அது எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கா, இந்த பாரு இதான் பழுத்த பழம் பிடிச்சு பார் அப்படின்னு இப்படி பிடிக்கணும், தெரியறதா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். என்னடி மாவை இப்படி அரைக்கிறா இதுவா அப்படின்னு ஜனாபாயோட உட்கார்ந்து பாண்டுரங்கன் மாவரைத்தான் எந்திரம் அரைத்தான் அப்படின்னு காண கிடைக்கிறது. ரொம்ப அழகா உட்கார்ந்து அவள் பாட பாட இவன் மாவரைத்தான் அப்படின்னு இருக்கு. இப்படி எல்லாம் அந்தரங்க கைங்கரியங்கள். எப்படி சத்தியபாமா வந்து பகவானுக்கு தேர் ஓட்டினாலோ அந்த மாதிரியான அந்தரங்க நிறைய கைங்கரியங்கள்லாம் நிறைய உண்டு. இப்ப நம்ம நம்பெருமாள் ரங்கராஜன் சொல்லி ரொம்ப அழகா திருப்பான ஆழ்வார தோள்ல தூக்கிட்டு வந்தார் இல்லையா, ரங்கராஜனுக்கு பூஜை பண்ணக்கூடிய பக்தர். அந்த மாதிரி அந்தரங்க கைங்கரியம் நீ பண்ணணும். நீ எங்களை ஏற்றுட்டு தான் ஆகணும், நீ எங்கிட்ட கைங்கரியம் வாங்கிட்டு தான் ஆகணும், சரியா? இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா. ஏதோ இன்னைக்கு இந்த பறை இந்த விஷயங்களுக்காக மட்டும் வரல கிருஷ்ணா, இதுவும் வேணும். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றோமே ஆவோம். எல்லா ஜென்மாத்திலும் ஏழு ஏழு பிறவிக்கும் உனக்கு ஆட்பட்டவர்களாகவே இருக்கான்.
உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், முந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உன் கூடவே இருக்கணும், உன்னை வேண்டியதை பண்ணணும், உன் திருமுகத்தை பார்த்துட்டே இருக்கணும். ராத்திரி கண்ணை மூடி தூங்கும் பொழுது உன்னை பார்த்துட்டே தூங்கணும். நீ பேசினது, நீ சிரிச்சது, நீ விளையாடினது, இதை அப்படியே பார்த்துட்டு பக்கத்துல உன்னை அப்படி பார்த்துட்டு அப்படி படுத்துட்டு அப்படியே தூங்கணும். காதால கண்ணை முழிக்கும் பொழுது நீ அடி நேரமாச்சு எழுந்துரு அப்படின்னு அவன் எழுப்பணும். இப்படி எல்லாம் உனக்கே நாமா செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த விஷயங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடிய எல்லா விதமான எண்ணங்களையும் மாற்றி தருவாயாக. இதுதான் பிரார்த்தனை. எப்படி கேட்கணும்ன்றது ஆண்டாள் எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்கிறார். ஒவ்வொரு பாசுரமும் ஒவ்வொரு விதத்துல ஒரு படி மேலதான் விதவிதமா கேட்டுட்டு வர ஆண்டாள். மாலை மணிவண்ணா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சா. நப்பின்னை பிராட்டிக்கிட்ட உக்கமும் தத்தொழியும் தந்து அப்படின்றா. அதுக்கப்புறமா கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு சொல்லி தோடு செவிப்பு பாடகமே என்றனைய பல்கலனும், அப்புறம் ஆடை உடுத்தி, அதுக்கப்புறம் பால் சோறு இதெல்லாம் கேட்கிறா. அழகா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, நாங்கள் ஏதான அச்சு பிச்சுன்னு உளர்னா கூட கோச்சிக்காதே அப்படின்றா. இப்ப சொல்றா, விடியற் காலம்பரே வந்து உன்னை சேவிக்கிறோம். உன்னை சேவிக்கிறதே சுகம். அது பகவான் பெரியவன் ஒத்துண்டு அவனிடத்துல நாம நம்மளை ஒப்படைக்கிறது தானே சேவித்தல்னு அர்த்தம். You are greater than me, நீ என்னை விட பெரியவன், புத்தியில், ஞானத்தில், அழகில், அருள் செய்வதில், என்னை ஆள்வதில், என்னை ஹேண்டில் செய்வதில் எல்லாத்தையும் நீ பெரிய ஆள்பா. அதனாலே உன்னை நான் நமஸ்காரம் பண்றோம். விடியற் காலம்பரம் வந்துடுவேன். கிருஷ்ணனை பார்க்கறதுக்கு நேரமா காலமா? ம் விடியற் காலம்பரெல்லாம் அப்படி தூங்கி எழுந்துக்கும் பொழுது அவனை பார்க்கறதெல்லாம் எவ்வளவு சுகம் தெரியுமா? நாம தூங்கிடும் போது ஹரி என்ன தூங்கிட்டு இருக்கா எழுந்துரு அப்படின்னு கூப்பிடணும். டேய் தூங்கியாச்சா எழுந்துருடா அப்படின்னு. கோப குழந்தைகள்லாம் மத்தியானம் சாப்பிட்டு தூங்குடாய், இவனே புல்லாங்குழ ஊதி எல்லாரும் தூங்க வைப்பான். அப்புறம் டேய் எழுந்துருங்கடா நேரம் ஆயாச்சுடா அப்படின்னு சொல்லுவான். நல்லா இருக்கும். அப்படி கிருஷ்ணன் நினைச்சுண்டு தூங்குறது, கிருஷ்ணன் நினைச்சுட்டே கனவு காண்றது, கிருஷ்ணன் நினைச்சுட்டே எழுந்துக்கிறது. ஒவ்வொரு விஷயத்துலையும் கிருஷ்ணன் அவ்வளவு லீலைகள் பண்ணியிருக்கான். இந்த கோபிகைகளுக்கெல்லாம் காத்தால எழுந்ததுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கான். அதாவது நேரம் காலம் இல்லாமல், எல்லை இல்லாமல், இப்படிதான் இல்லாமல், அதாவது எந்த இடத்துல போனாலும் எந்த விஷயம் பண்ணாலும் கண்ணன் நினைவாகவே அவர்களுக்கு இருக்கான். அதனாலதான் உத்தவன்னா காலில் விழுந்துட்டார் கோபிகைகள் காலில். ஏன்னா அம்மா பிரம்ம தியானம்ன்றது இப்படி சாதாரணமா வருதே உங்களுக்கு. மூச்சடக்கலை, பேச்சடக்கலை, கண்ணு மூடலை, எங்கேயும் ஒதுங்கலை, ஊரை விட்டு போகலை, பெரிய விரத நியமங்கள் இல்லை. ஆனா எவ்வளவு சுலபமா ஒரு கிருஷ்ண ஸ்மரணம் இருக்கு. அது சிந்தனை, தெய்வ தியானம்ன்றது ஜாலியா இருக்கணும். உள்ள முருகிறது கூட அவனோட கருணையை நினைச்சு உருகணும். டென்ஷன் எல்லாம் அப்படியே அகப்படாது. ஹாப்பி, பக்தின்றது ஹாப்பி. எழுந்துக்கிறது ஒரு சந்தோஷம், உட்கார்றது ஒரு சந்தோஷம், பார்க்கறது ஒரு சந்தோஷம், பேசுறது ஒரு சந்தோஷம், நடக்கிறது ஒரு சந்தோஷம், ஓடுறது ஒரு சந்தோஷம், சிரிக்கிறது ஒரு சந்தோஷம், ஜீரணமாகிறது ஒரு சந்தோஷம், வியர்வை ஒரு சந்தோஷம், குளியல் ஒரு சந்தோஷம், பழைய துணியை துவைக்கிறது ஒரு சந்தோஷம், துவைச்ச துணியை உணர்த்துறது ஒரு சந்தோஷம், மடிச்சு வைக்கிறது ஒரு சந்தோஷம், புதுசா வஸ்திரம் வாங்குறது ஒரு சந்தோஷம், போகியும் சந்தோஷம், பொங்கலும் சந்தோஷம், தீபாவளி சந்தோஷம், அமாவாசை சந்தோஷம், பௌர்ணமி சந்தோஷம், வளர்பிறை சந்தோஷம், தேய்பிறை ஆனந்தம், மத்தியானம் ஆனந்தம், ராத்திரி ஆனந்தம், என்ன இல்லை, எப்பொழுதும் ஆனந்தம், பரமானந்தம், நித்யானந்தம். ஸோ ஆனந்தம் தான் லட்சியம். கிருஷ்ணனுக்கு ஒரே லட்சியம், தானும் ஆனந்தமா இருக்கிறது, தன்னை சேர்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்துவது, ஆனந்தத்தால படுத்துறது. தொல்லையின் பக்தி இறுதி கண்டாளே. அப்படி கிருஷ்ணானந்தம். ரொம்ப அழகா ஒரு பாட்டு உண்டு. ராம பஜோ ராம பஜோ ராம பஜோ ரே, ராம பஜோ ராம பஜோ ராம பஜோ ரே, ஆத்மானந்தமே ராம பஜோரே, ஆத்மானந்தமே ராம பஜோரே, கிருஷ்ண பஜோ கிருஷ்ண பஜோ கிருஷ்ண பஜோரே, கிருஷ்ண பஜோ கிருஷ்ண பஜோ கிருஷ்ண பஜோரே, பிரேமானந்தமே கிருஷ்ண பஜோரே, பிரேமானந்தமே கிருஷ்ண பஜோரே, ரங்க பஜோ ரங்க பஜோ ரங்க பஜோரே. இப்படி பாட்டு உண்டு. எல்லாத்துலயும் ஆனந்தம் இருக்கு, ஒவ்வொரு விதமான ஆனந்தம், சகல விதமான ஆனந்தத்தையும் அனுபவிக்கணும். அதனால கண்ணா நீ வந்துட்டாய், இடத்துக்கு நாங்க வந்துட்டோம், நீங்க வந்து எங்களுக்காக வந்தாய், நாங்க உங்களுக்காக வந்திருக்கோம், உங்களுடைய உங்களுடைய அடிமை நான், அடிமை நாங்கள், உனக்கு என்ன வேணுமோ எப்படி வேணுமோ அதை நாங்கள் பண்ணுகிறோம். காதால எழுந்து வந்து உன்னை சேவிக்கிறது ஒரு சந்தோஷம். உன் திருவடியை பார்த்து கொண்டாடி நமஸ்காரம் பண்ணி நாங்கள் வந்திருக்க காரணத்தை சொல்றோம், சொல்றது ஒரு சந்தோஷம். உங்ககிட்ட நீ அதை கேட்கறது ஒரு சந்தோஷம். நீ மாடு மேய்க்கிற குளத்துல பிறந்தாய், அது உனக்கு சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். ஆனா நாங்கள் எல்லாம் உன்னுடைய அடிமைகள். நீ எப்படி மாட்டை பார்த்துக்கிறியோ அந்த எங்களை பார்த்துக்கோ. எங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாம் கிருஷ்ணா, வேற ஒன்றும் வேண்டாம்னா என்ன, அதாவது உன் நினைவா இருக்கணும், அவ்வளவுதான். எப்பொழுதுமே எங்களை கூட வச்சுக்கோ. ராத்திரி பகல்னு பார்க்காதே, வெயில் மழைன்னு பார்க்காதே, குளிர் அப்படின்னு பார்க்காதே. எப்படி உனக்கு இஷ்டப்பட்ட ஒரு புல்லாங்குழலை உன் இஷ்டப்படி வச்சிருக்க, இடுப்புல சொருகி வச்சுருக்காய், வாயில வச்சுக்கிறாய், அந்த மாதிரி ராத்திரி கூட புல்லாங்குழலை பிடிச்சுட்டு தூங்குறாய். அதுபோல என்னை ஆக்கிக் கொள்வாய், உன் இஷ்டம். கடவுளுடைய திருக்கைகள் அப்படியே நீங்க இருக்க, அவன் கை விளையாட்டு பொம்மையாக இருக்கணும். சுகம் எல்லாம் பார்த்துப்பான். இப்ப சூரிய உதயமாகிறது, பொழுது விடிஞ்சாச்சு, எழுந்தாச்சு, வேலையை பார்க்குறோம். சூரிய அஸ்தமனம் ஆயாச்சு, ராத்திரி ஆயாச்சு, சரி தூங்குறோம். இயற்கை கைகளில் ஒரு பொம்மையா தானே இருக்கும். அது மழைக்காலம் வருது, வெயில் காலம் வருது, பனிக்காலம் வருது, இலையுதிர்காலம் வருது, உத்தராயணம் தட்சிணாயனம் அனுபவிக்கத்தானே செய்யறோம். நாம யாரும் இதை மாத்துறதுக்கோ இதை மீறத்துக்கோ முயற்சி பண்ணல, இதுல எப்படி வாழலாம்னு பார்க்கிறோம் இல்லையா? அதனால உன்னுடைய அடிமை.
கிருஷ்ணன் அடிமையை, கிருஷ்ணன் அடிமை தப்பாதான். ஹாப்பியஸ்ட் ஃபெலோ கிருஷ்ணா. என்ன வந்தாலும் ஜாலியா இருப்பான், எப்பவுமே ஜாலியா இருப்பான், எல்லா விஷயத்துலையும் ஜாலியா இருப்பான், எதுக்கும் அவசரமாட்டான். அதான் கிருஷ்ணன். ஸோ அவனோட அடிமையா இருந்துட்டா நமக்கும் அதே ஆனந்தம், ஜாலியா இருப்போம், டென்ஷன் இல்லாமல் இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், உற்சாகமா இருப்போம், ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், எனர்ஜெட்டிக்காக இருப்போம். அதனால எங்களை உன் கீழே வச்சுக்கோ, உன் கூடவே வச்சுக்கோ, உன் இஷ்டப்படி வச்சுக்கோ, அவ்வளோதான். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஏதோ இன்னைக்கோட காரியம் மட்டும் இல்லை கிருஷ்ணா, எப்பொழுதும் லைஃப் லாங் ஹெல்த்தியா ஹாப்பியா. அதாவது ஒரு ப்ரெசண்ட்டு முக்கியம், ஃபியூச்சரும் முக்கியம். ப்ரெசண்ட்ல என்னெல்லாம் வேணுமோ ஆண்டாள் கேட்டுக்கிறா, ஃபியூச்சருக்கு என்ன வேணுமோ அதையும் கேட்டுக்கிறா, அவ்வளோதானே. இல்லை பியூட்டிஃபுல் பிளான் பாருங்க அவளோடது. ம் இன்னைக்கு பஜனைக்கு என்ன வேணும் அதை கேட்குறா, எப்படி கிருஷ்ணனோட என்ஜாய் பண்ணணும், நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல அலங்காரம் அதுவும் கேட்குறா. இதை என்னைக்கோட முடிச்சிடப்படாது கிருஷ்ணா, மார்கழி முடியதே முடிச்சிடப்படாது, மார்கழி முடியட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம ஆனந்தமா இருப்போம். என்ன இப்ப இடமா முக்கியம், ஊரா முக்கியம், நேரமா முக்கியம்? கிருஷ்ணா ஆனந்தத்துக்கு என்னத்துக்கு இடம், ஊர், நேரம்? மழையா இருந்தான்னு, வெயிலா இருந்தான்னு, காடா இருந்தான்னு, மேடா இருந்தான்னு, மலையா இருந்தான்னு, தரையா இருந்தான்னு, எங்க வேணா இருக்கட்டும். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமே ஆகும். உங்க கூட சம்மதத்தோட இருக்கணும், ஹாப்பியா திருப்தியா, உனக்கு கைங்கரியம் வேண்டாம், உனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும், இவ்வளவுதான். திருப்பி திருப்பி அதே தான். இது ரொம்ப அழகு. மற்ற நம் காமங்கள் மாற்று. அதாவது கிருஷ்ணா எதெல்லாம் வந்து எங்க மைண்டை டிஸ்டர்ப் பண்றதோ, எங்க மைண்ட் டிஸ்டர்ப் பண்ண உனக்கு வந்து பிடிக்கலையோ அதையெல்லாம் மாத்திடும். No negative feelings, no tension, no pre என்ன சொல்றது preoccupied mind, no regrets, no guilty, குற்ற உணர்ச்சி வேண்டாம், புலம்ப வேண்டாம், கற்பனையே கற்பனையிலே இருக்க வேண்டாம். யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். கற்பனை இருக்கணும்னா யதார்த்தத்தை புரிஞ்சுக்காத கற்பனை தான் தப்பு. யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு இப்படிலாம் இருக்கு, இதுலேயும் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். அதனால கிருஷ்ணா நீ நாங்கள் இன்று வந்தது சந்தோஷமா இருக்கிறது, அதான் உனக்கு ஹாப்பினஸ். உன் ஆனந்தத்தை நீ எப்படி இருந்தா உனக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நான் இருக்கணும். அதற்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய எல்லாம் என்ன விட்டுட்டு போகட்டும். பியூட்டிஃபுல்ல, என்ன அழகான ப்ரேயர். ஜஸ்ட் கேளுங்க. மற்ற நம் காமங்கள் மாற்ற Krishna, no negative feelings, only positive feelings.
எப்பயும் சொல்றதான், ஃபைனான்சியலி ஜம்முன்னு இருக்கணும், மென்டலி ஜம்முன்னு இருக்கணும், எமோஷ்னலி ஜம்முன்னு இருக்கணும், ஃபிசிக்கலி ஜம்முன்னு இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், ஜாலியாக சிரிக்கணும், சின்சியராக கடமைகளை பண்ணணும். அது கணவனுக்கு பண்ணுறதா இருக்கட்டும், மனைவிக்கு பண்ணுறதா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு பண்ணுறதா இருக்கட்டும், பந்துக்களுக்கு பண்ணுறதா இருக்கட்டும், எது பண்ணாலும் அல்டிமேட்டாக சந்தோஷமாக இருக்கணும். எப்பொழுதுமே திருப்தியா, நிம்மதியா, குதூகலமா. மற்ற எதுவும் வேண்டாம், வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். மற்றை நம் காமங்கள் மாற்று. நெகட்டிவ் ஃபீலிங்ஸே வேண்டாம். இப்போ பிறந்திருக்கேன், இப்போ புதுசாக கிருஷ்ணனை பார்த்துருக்கேன், கிருஷ்ணா இப்போ வந்திருக்கேன், இன்னிலேருந்து ஃப்ரெஷ் லைஃப், இன்னிலேருந்து ஃப்ரெஷ் லீலா, இன்னிலேருந்து ஃப்ரெஷ் தாசி, ஃப்ரெஷ் தாசன். புதியதாக இன்று இப்பொழுது உன்னுடைய தாசியாக ஆயிருக்கேன், இன்று இப்பொழுது உன்னுடைய தாசனாக எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு, இன்று இந்த நிமிஷம் நான் புதியசா வாழ ஆரம்பிக்கிறேன். பாஸ்டெல்லாம் இருக்கட்டும், என் உடம்புக்கு இவ்வளோ வயசாக இருக்கட்டும், வாழ்க்கையில் அவ்வளோதான் படிச்சிருக்கேன் இருக்கட்டும், மனுஷா கொண்டாடல இருக்கட்டும், என்ன இப்போ ஆனந்தமாக இருக்கும். உலகத்தில் நீங்கள் வாழறது இயற்கைக்கு விரோதம் இல்லாமல் இருந்தால் போதும், மற்றவர்களுக்கு பிரச்சனை தராமல் இருந்தால் போதும். நீங்கள் வாழ வாழ்க்கை மற்ற வாழ் பிரச்சனை அவள் நினைச்சா அதுக்கு அவள் தப்பு. சில சமயத்தில் நம்ம பிரச்சனையே பண்ண நம்ம பாட்டுக்கு இருப்போம். அதெல்லாம் வாழ்க்கை பிரச்சனையாக பேசினா நம்ம அதெல்லாம் பொறுப்பு கிடையாது. அப்பா அம்மா வேண்டியதை பண்ணுவோம், குடும்பத்தை எப்படி இருக்கணுமோ இருப்போம், ஆஃபீஸ் எப்படி இருக்கணுமோ இருப்போம். சிம்பிள் டிவோஷன், சோ சிம்பிள். தோன்றதா கோவிலுக்கு போங்கோ, அழகா. திருப்பதி கூட்டமாக இருக்குன்னு புலம்பாதீங்க, கூட்டம் இல்லாத கோவிலுக்கு போங்கோ. பத்ரிகாசிரமம் போக பிடிச்சிருக்கா, எஸ் பணத்தை சேர்த்துக்கோங்கோ, போங்கோ. அவன் குளிரதையும் புலம்பப்படாது, அங்கே குளிரும், அதுக்கு நல்ல ஸ்வெட்டர்ஸ்லாம் போட்டுட்டு போங்கோ. வெயில் காலத்தில் எங்கேயாவது போனாலும் ரொம்ப வெயிலாக இருக்குது, வெயில் காலத்தில் எங்கேயாவது போகணுமோ அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிட்டு போங்க. வெயில் காலத்தில் போகாதீங்கோ. பிள்ளைகளை வளர்க்குறோம், சேலஞ்சு தான், சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுங்கோ. பெண்டாட்டியை ஹேண்டில் பண்ணணும், சேலஞ்சு தான், ஹேண்டில் பண்ணுங்கோ. புருஷனை புரிஞ்சுக்கிறது சேலஞ்சு தான், புரிஞ்சுக்கோங்கோ. ஆஃபீஸில் வேலைக்கு போனால் சம்பாத்தியத்துக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் பண்ணுறீங்கல்ல, அவ்வளோதான் குடும்பத்துலையும் பண்ணுங்க. புரிகிறதோ? அதனால் எதெல்லாம் உங்களுடைய உங்களை பின்னாடி இருக்கிறதோ அதெல்லாம் மாற்றி கொடுத்துரு கிருஷ்ணான்னு ப்ரே பண்ணுங்க. I don't want this, அவ்வளோதான். I want to be happy, be happy. So மற்ற நம் காமங்கள் மாற்று கிருஷ்ணா, எங்களை மாற்றி கொடு. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.